அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக இந்த வாரத்திற்கான ராசி பலன், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள இந்த வார ராசி பலனை உங்களுக்காக வழங்க உள்ளேன். ஐப்பசி ரெண்டு முதல் ஐப்பசி எட்டாம் தேதி வரை. இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரமாகும். நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். முடிந்தவரை உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது மிகவும் சிறப்பு. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பதாலும் லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதாலும் இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத ஒரு சில உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக அதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்தொம்போது ஞாயிறு, இருபது திங்கள், இருபத்தொன்று செவ்வாய், இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இருபத்தி நாலு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த இரு நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் குறிப்பாக சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
ரிஷபராசி நேயர்களே, ராசிக்கதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதும் ஆறாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். பண வரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கடந்த கால பிரச்சனைகள் தற்போது குறையும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். குடும்பத்துக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் இருக்கிறது. அடுத்து குறிப்பாக பண விஷயத்தில் மட்டும் சற்று சிக்கனத்தோடு இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை வருகின்ற நாட்களில் நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மேலும் அனுகூலமான பலன்களை இந்த வாரத்தில் அடைவதற்கு குறிப்பாக கால பைரவரை வழிபாடு செய்வது, லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதன் மூலமாக அனுகூலமான பலன்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன், இருபத்தி நாலு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் குரு பகவான் அதிசாரமாக சஞ்சரிப்பதும் நான்கில் சுக்கிரன் ஐந்தில் புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. பண வரவுகள் சாதகமாக இருக்கும். கடந்த கால பிரச்சனைகள் தற்போது குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும்.
பயணங்கள் மூலமாக ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. சனி பகவானும் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி நாலு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு குறிப்பாக அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சூரியன் செவ்வாய், எட்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்கிறது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது தவிர்ப்பது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய இடையூறுகள் ஏற்படும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். பொதுவாக புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுகின்ற பொழுது சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்தொம்போது ஞாயிறு, இருபது திங்கள் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
சிம்ம ராசி நேயர்களே, ராசியாதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் வலுவாக சஞ்சரிப்பதும் ரெண்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்பட்டு அனுகூலங்களை பெறுவீர்கள். பண வரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். உங்கள் செயல்களுக்கு உடனிருப்பவர்கள் ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியினை பெறுவீர்கள். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். ஒரு சிலருக்கு விரும்பிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் மன நிம்மதியும் மனதில் சந்தோஷமும் உண்டாகும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். Kanni ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சுக்கிரன், ரெண்டில் புதன், பதினொன்னில் குரு சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியினை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுக்கும் முயற்சியில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் குறைந்து ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த சுபகாரியத்திற்கான முயற்சிகளை தற்போது முயற்சி பண்ணால், அதாவது புதிய முயற்சியில் ஈடுபட்டால் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் உண்டு. ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடக்கும் என்றாலும் பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் தற்போது விலகி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும்.
மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடக்கும். ஒரு சிலருக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது குறிப்பாக பத்தொம்போது ஞாயிறு, இருபது திங்கள், இருபத்தி நாலு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வது, கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்படுவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். துலா ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சூரியன் செவ்வாய், பனிரெண்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் பொறுமையோடு செயல்பட வேண்டும். தேவையில்லாத நெருக்கடிகள் உண்டாகும். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். உடனிருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். உங்களுக்கு அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உடனிருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படலாம். பண வரவில் ஒரு தேக்கமான நிலை நீடிக்கும். அலைச்சல் காரணமாக மன அமைதி குறைவு ஏற்படும். உத்தியோக ரீதியாக பார்த்தால் வேலை பளு சற்று கூடுதலாக இருப்பதன் மூலமாக உங்களுக்கு ஓய்வு நேரம் குறையும். பொதுவாக எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிகாரியிடம் சற்று வாக்குவாதங்கள் செய்யாமல் சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் குரு பகவான் அதிசாரமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக பண வரவுகள் சாதகமாக இருந்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். கடந்த காலங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள் தற்போது குறையும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நெருங்கியவர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
வேலை பளு இருந்தாலும் அதற்கான ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக உடனிருப்பவர்களை அனுசரித்து சென்றால் ஒரு சில அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட தற்போது, அதாவது புதுமண தம்பதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்தொன்பது ஞாயிறு, இருபது திங்கள், இருபத்தி நான்கு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். dhanusu ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரன், பதினொன்னாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். ராகு உங்கள் ராசிக்கு மூன்றில் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியினை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பயணங்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. தொழில் நிமித்தமாக உங்களுக்கு இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிகாரியிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் பணியில் நிம்மதி ஏற்படும். இந்த வாரத்தில் ஒரு வளமான பலன்களை எந்த நாட்களில் அடைய முடியும் என பார்க்கின்ற பொழுது பத்தொம்போது ஞாயிறு, இருபது திங்கள், இருபத்தி ஒன்று செவ்வாய், இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன் ஆகிய நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒரு அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது.
மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் அதிசாரமாக சஞ்சரிப்பதும், பத்தாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பண வரவுகள் சாதகமாக இருக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகும். உடனிருப்பவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடக்கும். ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைப்பதால் அதன் மூலமாக நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களது கோபத்தை மட்டும் சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். எதிர்பாராத இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. மேலும் ஒரு வளமான பலன்களை இந்த வாரத்தில் நீங்கள் பெறுவதற்கு குறிப்பாக அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி ஒன்று செவ்வாய், இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன், இருபத்தி நாலு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ராகு, ஆறில் குரு அதிசாரமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிலும் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். சனி பகவான் ரெண்டில் வக்ரகதியில் இருப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். உங்களது கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நிதானத்தோடு இருந்தால்தான் நிலைமையை சமாளித்து ஒரு சில வளமான பலன்களை பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. முடிந்தவரை வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். உத்தியோக ரீதியாக வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும்.
தூர பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. பெண்கள் வழியில் தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகும். ஒரு சில நேரங்களில் உங்களது கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக வீண் சிக்கல்களை தவிர்க்க முடியும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால், குறிப்பாக இருபத்தி நான்கு வெள்ளி, இருபத்தி அஞ்சு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். பத்தொம்போது ஞாயிறு, இருபது திங்கள், இருபத்தி ஒன்று செவ்வாய் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் காலை ஒன்பது நாற்பது வரை, பத்தொம்போது இருபது இருபத்தொன்று காலை வரை நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் அஷ்டலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் சனி, எட்டாம் வீட்டில் சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தொழில் வியாபாரத்தில் குறிப்பாக தற்போது குரு பகவான் அதிசாரமாக ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஒரு சில எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத தனச்சேர்க்கை ஏற்பட்டு அதன் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருந்தால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த உதவிகள் தக்க நேரத்தில் கிடைக்கும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பதும் தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பதும் மிக மிக நல்லது. ஒரு சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்பட்டால் நிலைமையை சமாளித்து ஒரு சில வளமான பலன்களை பெறலாம். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்தொம்போது ஞாயிறு, இருபது திங்கள் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இருபத்தி ஒன்று செவ்வாய் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திற்கு மேல், இருபத்தி ரெண்டு புதன், இருபத்தி மூணு வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது.
இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூறினேன். மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.